நான் இந்த பிள்ளைய தேடி தேடி இவ்வளோ காலம் திரிகிறோம். அவர் திரிஞ்சு அவர் செத்துட்டார்.
பிள்ளை எங்க என்ன நடந்தா எங்க வச்சு காணாம போனது?
மொரட்டுவ ஜூனியர் சிட்டியில் கோ பள்ளி கேம்பஸ் வாசலில் வச்சு வெள்ளை வேனை ஏற்றினாங்க, வெள்ளை வேனை ஏற்றினது. அப்போ இண்டு வரையும் தான் டக்ளஸ் இந்தியாக்கள் தான் பிடிச்சது. அப்போ படிப்பு மறக்கிறதுக்கு வச்சுக்கிற மாதிரி கண்டு மட்டக்களப்பு மொழியில் கதைச்சது. போ பிள்ளைன்ற ஃபோன் மூன்று தரம் வேலை செய்தது, பேருந்து வேலை செய்யல, சுவிட்ச பண்ணியாச்சு. அப்போ அவர் தேடி தேடி எல்லா இடம் திரிஞ்சு அவர் செத்துட்டார். பிள்ளைய அலைஞ்சு சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டு காணா போன ஒரு இடத்தையும் போயிருந்து தூங்கி அவர் செத்துட்டார். இப்போ நான் திரிகிறேன். அப்போ எங்களுக்கு ஒரு தீர்வும் இல்லை, ஒரு முடிவும் இல்லை. ஆனால் பிள்ளை இருக்குது, பிள்ளை நல்ல கெட்டிக்காரன், மிரட்டில் போனவன் மொரட்டா ஜூனியர்சிட்டிக்கு மிரட்டில் போன பிள்ளை.
பிள்ளை இருக்குதுன்னு நீங்க என்ன ஊகத்துல சொல்றீங்க?
எல்லாம் சாதகம் கேட்டால் எங்கே கேட்டாலும் பிள்ளை இருக்குது, அவர் பார்க்க மாட்டார், நான் பார்ப்பேன்னு சொல்லுவேன். சாதகத்தில் சொல்லுது, பிள்ளைன்ற சாதகத்தில் இந்த விதமான இதுவும் இல்லை. அப்போ நான் நம்பிக்கொண்டு ஒரு இடமா திரிகிறேன். அப்போ இதுக்கு ஒரு முடிவு நான் எல்லார்ட்டையும் கேட்டேன். சுருதர்கிட்ட கேட்டேன், ரணில்கிட்ட கேட்டேன், மற்ற சந்திரகுமார்கிட்ட கேட்டேன், நான் மற்ற கொழும்பில் போய் நாலாம் மாடி கேட்டேன். நான் எல்லாரும் நாங்கள் பிடிக்கல,
தற்போது வந்திருக்கிற புதிய அரசாங்கம் ஏதாச்சும் செய்வேன்னு நீங்க நம்புறீங்களா?
அரசாங்கம் செய்ய வேணுமென்று தான் நான் நம்புகிறேன். இந்த பிள்ளைய அங்கே பிடிச்சவ வெள்ளவேன் பிடிக்காது. கேம்பஸில் நின்ற படியங்கள் எல்லாம் பேப்பரு கொடுத்தவங்க சூரிய எஃப்எம்மில் பேப்பர் அந்த நியூஸைத்தான் நாங்கள் வாய்ச்சோம். சூரிய எஃப்எம்மில் எடுத்த நியூஸை தான் நாங்கள் பார்த்தது. எங்களுக்கு அது வரையும் தெரியும். பிள்ளைன்ற உடைமையோ பிள்ளைன்ற ஐசியோ பிள்ளைன்ற எந்த ஒரு உடைமையும் நாங்கள் பிள்ளை இறுதி வருஷ மாணவன் லண்டன் போகிறதுக்கு போமெல்லாம் நிரப்பின ஃபீல்டுக்கு. அந்த நேரம் ஒரு மாதம் பிந்திருந்தால் பிள்ளை போயிருக்கும். அதுக்கிடையில் யாரோ அறிஞ்சு புலி படிக்க வேண்டும், புலி என்று சொல்லி பிடிச்சது. ஆனால் புள்ளிய புலி விருப்பம் இல்லை. பதினஞ்சு வருஷம் கொழும்பிலே படித்தவர், பம்பலப்பட்டி ஹிந்து காலேஜில் படித்தவர்.
அதுக்கு தீர்வாண்டா நீங்க என்னம்மா சொல்றீங்க, என்ன சொல்ல வரீங்க?
எனக்கு தீர்வு வேணும், பிள்ளை பிள்ளை வேணும், அதுக்கு ஒரு தீர்வு. எத்தனையோ பேர் அது அது தருகிறோம் இது தருகிறோம் பதியும் கோள். நான் இந்த ஒரு இடத்துல நான் பதிக்கிறேன்.
இப்போ வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார், இந்த காணா போன ஆட்களுக்கு வந்து இப்போ அரசாங்கத்தால் பணத்தை கொடுத்து அவைகளுக்கு செட்டில் பண்ண சொல்லி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது எங்களுக்கு எங்களோட பிள்ளைன்ற பெருமதி அதை தர்ற காசு, எங்களோட பிள்ளைன்ற பெருமதி அதை தர்ற காசா? காசுக்கு நான் இந்த பிள்ளை இருந்தால் எனக்கு லட்சம் லட்சம் அவ்வளோ.
அவருக்கு நீங்க ஏதாச்சும் இந்த காணொலி மூலம் ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
ஓ அவருக்கு நான் சொல்கிறேன், இந்த பிள்ளைய தேடித்தாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு காணி விற்று பூமி விற்று படிப்பிச்சு இன்றைக்கு எங்களுக்கு காணி இல்லை பூமி இல்லை தெருவில் நிற்கிறோம். அப்போ அதால் எங்களுக்கு எங்களோட பிள்ளை வேணும். பிள்ளைன்ற பெருமதி இவ கொடுக்கல, அப்படி கொடுக்க மாட்டேனா நாங்கள் அப்படி வேண்டவும் மாட்டோம்.
தொடர்ந்து போராடுவோம். கண்டிப்பாக ஒரு நீதி ஒன்று கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம
என்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் இதுன்றோம். கட்டாயம் எங்களுக்கு பிள்ளை கிடைக்கணும். பிள்ளை இத்தனை இன்றைக்கு பிள்ளைக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு, நாற்பத்தி மூணு வயசு பிள்ளைக்கு. இருபத்தெட்டு வயசில் இருந்து படித்து கொண்டு வந்தான். அப்படி கொத்த பிள்ளை கஷ்டப்பட்டு படித்தவன். பணத்தில் படிக்கலையே அவன், கஷ்டத்தில் படித்தவன். அப்படியான பிள்ளையே இதுன்னு. ஆனால் அவன் கா காட்டில் வளர்ந்த தேக்கு, வீட்டில் வளர்ந்த தேக்கு இல்லை, அவன் காட்டில் வளர்ந்த தேக்கு. அப்படி ஒரு வைராக்கியமான பிள்ளை அது. எங்களோட நாலாவது பிள்ளை அது. அதை நம்பித்தான் நான்
நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள்ல ஒரு நாள் தீர்வு கிடைக்குமான்னு நான் நம்புறேன். மேடம், நம்பிக்கையோட இருங்க, மனசை தளர விடாதீங்க.
நான் நம்பிக்கையாக தான் இருக்கேன். இந்த பிள்ளையே நட்ட வெறும் ரெண்டு தான் இருக்கிறேன். ஏனென்னா அவன் அப்படியான ஒரு கெட்டிக்காரன். சிங்களம் பதினஞ்சு வருஷம் தான் ஒரு சிங்களவன் என்று தான் சொல்லுவான், தமிழன் என்று சொல்லான். தான் ஒரு சிங்களவன் என்று தான் சொல்லுவான். சிங்களத்தில் முழுக்க கதைப்பான். அப்படியான பிள்ளை நான் நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன். இந்த பிள்ளை நட்ட பெரும் தகப்பன் இருந்து செத்துட்டார், நான் இருக்கிறேன். எல்லா இடம் போய் தேடினான். நாலாம் மாடியில் போய் பார்த்தேன் நான், யூஎன்கிட்ட கொடுத்தேன் நான், எல்லாரும் அதை சொல்லி வெளிநாடு போயிருக்கணும். வெளிநாடு போனாலும் எங்கே மூடியும் அவனை வைக்கலாம், எங்கே அடைச்சும் அவனை வைக்கலாம். எந்த நேரம் ஒரு தாயோட தொடர்பு கொள்ளாமல் இருக்க மாட்டான், இருக்க மாட்டான்.
இப்போ நீங்கள் யாரோட இருக்கிறீங்க?
நான் இங்கே இந்த கிளிநொச்சி இல்லை இந்த கடைசி அஞ்சாவது மகனோட இருக்கிறேன். மகன் கல்யாணம் முடிச்சு அவர் கொஞ்சம் உள்ள திருவோணமலையில் அவன் எனக்காண்டி இருக்கிறான்.
சரி, மனதை தளர விடாம ச- இருங்க. எப்பயும் ஒரு நாளைக்கு தீர்வு கிடைக்கும்னு நம்பிக்கையோட இருப்பேன். வேற என்ன செய்யற?
ஓ ஓ ஓ நம்பிக்கையோடு தான் இருப்பேன். நாங்கள் எந்த இடத்தை என்ன நடந்தாலும் நாங்கள் போவோம், போய் போராடுவோம். சரியா தம்பி, வணக்கம்.
இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை தமிழர்களாகிய நாங்களும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் இனப்படுகொலையால் வஞ்சிக்கப்பட்ட தமிழ் மக்களும் கரிநாளாக பிரகடனப்படுத்தி கிளிநொச்சியிலே அனைவரும் திரண்டு போராடி கொண்டிருக்கின்றோம். தமிழர்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வு வழங்கப்படுகின்ற வரை, ஈழத்திலே அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை வாயிலாக நீதி கிடைக்கப்படுகின்ற வரை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அறியப்படுகின்ற வரை, இந்த அம்மாவை போன்ற ஆயிரக்கணக்கான தமிழ் உறவுகள் தன்னுடைய பிள்ளைக்கு என்ன நடந்தது, கணவனுக்கு என்ன நடந்தது, மனைவிக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கின்ற வரை நாங்கள் இலங்கையினுடைய சுதந்திர தினத்தையோ தேசிய கொடியையோ ஏற்கப் போவது கிடையாது. தற்போது பதவியேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஜேவிபி என்பிபி அரசாங்கம் தமிழர்களுக்கு ஒரு நல்ல விடயத்தை செய்ய வேண்டுமாக இருந்தால் இனப்பிரச்சனைக்கு தீர்வை தாருங்கள், காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று சர்வதேச விசாரணையை தொடங்குங்கள்.